Kelaniya பல்கலைக்கழகத்தினுடைய அரசியல் விஞ்ஞான பீட சிரேஷ்ட விரிவுரையாளரும் வியூ அமைப்பினுடைய ஆலோசனை குழு உறுப்பினருமாக இருக்கக்கூடிய கலாநிதி நதிகா தமயந்தி அவர்கள் இன்றைய இந்த நேர்காணல்ல எங்களோடு இணைந்திருக்கிறாங்க. அவர்களிடமும் நாங்கள் இந்த அரசியல் சார்ந்து பெண்களினுடைய வகிபாகம் மற்றும் தற்காலத்து நிலைமைகள் சார்ந்தும் பேச இருக்கின்றோம். வணக்கம் ஐபுவான்.
වணக்கம்.
இன்றைய தினம் தற்காலத்து அரசியல் நிலவரத்தை பொறுத்த மட்டிலே இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியிலே தீர்க்கப்படாத பிரச்சனைகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
කාන්තාවන් සහ තරුණයන් කොටස් දෙක ගත්තම ඒ අයගෙන් විශේෂයෙන්ම කාන්තාවන් ප්‍රශ්න වෙනස්.
பெண்கள் மற்றும் அதே போன்று இளைஞர் யுவதியினுடைய பிரச்சனைகள் என்று நாங்கள் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் வடக்கு தெற்கு என்ற பேதம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், வட மாகாணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதிகமான விதவைகள் இருக்கின்றார்கள்.
උතුරේ සහ දකුණේ දෙබ දෙබුණේ අයට ප්‍රශ්න තියෙනවා. ඒකේ භේදයක් නෑ.
அதை போன்று தென் மாகாணத்திலும் அதே நிலவரம் தான் காணப்படுகின்றது.
අපි ගත්තොත් හිටපු කාන්තාවන් විශාල ප්‍රමාණයක්, උතුරේ තියෙන අයට සමාන ප්‍රමාණයක් දකුණේ තියෙනවා.
இரு வேறு பிரிவினுடைய இருந்தாலும் அவருடைய பிரச்சனை ஒன்றாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தெற்கிலே ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது.
සාමාන්‍ය තත්ත්වය ඒක. එතකොට තරුණයෝ ගත්තත් මේ අයට විශේෂිත විදිහට ප්‍රශ්න ගණනාවක් තියෙනවා.
அதே போன்று எண்பத்தி எட்டாம் ஆண்டிலே உங்களுக்கு தெரியும் தெற்கிலே ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், முப்பது வருட கால வடக்கிலே புரையோடி போயிருந்த யுத்தம் இருந்தது.
ඒ නිසා තමයි අපි හැත්තෑ එකේ ගැරන්ටක් දකුණේ, අසූ අටේ අසූ අසූ නවයේ ගැරන්ටක් දකුණේ සහ උතුරේ අවුරුදු තිහක යුද්ධයක් අත්විඳි.
இதன் காரணமாக உண்மையிலே குறிப்பாக இளைஞர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள் இந்த யுத்தத்தின் காரணமாக. எனவே இந்த பிரச்சனையுடைய சுபாவம் ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது.
එතකොට ප්‍රශ්න නෑ කියලා කියන්න බෑ.
மத சமூகங்களின் தாக்கம், சமய மாநாடு இவற்றை பற்றி இந்த சமகால அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்கல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ලංකාවේ විතරක් නෙවෙයි ලෝකේ හැම තැනකම ආගමික බලපෑම කියන එක විශාල වශයෙන් පවතින දෙයක්.
இப்போ மதத்தினுடைய தாக்கத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், அது இலங்கையாக எடுத்தாலும் பரவாயில்லை, உலகத்தை நாங்கள் எடுத்தாலும் பரவாயில்லை, இந்த மதங்களுடைய தாக்கம் அல்லது சமயங்களுடைய தாக்கம் மிக பலவந்தமானதாக அல்லது ஒரு மிக பின்னி பிணைந்த தொடர்புடையதாக காணப்படுகின்றது.
දේශපාලනය සම්බන්ධයෙන් ඒක මැතිවරණවලට විතරක් නෙවෙයි රාජ්‍ය ප්‍රතිපත්ති සම්බන්ධයෙන් රාජ්‍ය ප්‍රතිපත්ති සකස් කිරීමේදී සහ ඒවා ක්‍රියාත්මක කිරීමේදී බලපානවා. ආගම කියන්නේ බොහොම සංවේදී කාරණයක්.
உங்களுக்கு தெரியும், அந்த மதங்களுடைய தாக்கம் வெறுமனே தேர்தல்கள் மாத்திரமல்ல, அரச கொள்கைகள் தயாரிப்பதில் அதை போன்று செயல்படுத்துவதில் நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படுகின்றது.
මේ සංවේදී කාරණය නිසා ඕනම අවස්ථාවක හැකියාව තියෙනවා ආගමේ නාමයෙන් කැරපොතේ ඇති කරන්න සහ මිනිස්සුන්ගේ හදවතට කතා කරලා
மதம் என்பது உங்களுக்கு தெரியும், அது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விடயமாகும். குறிப்பாக மக்களுடைய உணர்வுகளோடு தொடர்புபட்டது.
ඒ අයගේ ඡන්දය වුණත් වෙනස් කිරීමේ හැකියාව මේක ලංකාව තුළ දීර්ඝකාලීනව ක්‍රියාත්මක වෙන දෙයක්.
மதத்தின் பேரில் கிளர்ச்சி ஏற்படுவதும் அதே போன்று உள்ளத்தை மாற்றி அமைப்பதும் மிக இலகுவான விடயமாக கருதப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலில் உங்களுக்கு தெரியும், இது வெகுவாக தாக்கத்தை ஏற்படுத்தியது.
එක්දහස් නවසිය පනස්හයේ පනස්හයේ විතරක් නෙමෙයි එක්දහස් නවසිය තිස්පහේ සමසමාජ පක්ෂයට මම දකුණේ දේශපාලනය ගැන කතා කරනවා නම් සමසමාජ පක්ෂයට භික්ෂූන් වහන්සේලා ආධාර උපකාර කළා.
லங்கா சமசமாஜ கட்சி உங்களுக்கு தெரியும், பிக்குகள் மூலமாக அவருடைய உதவியை பெற்று அவருடைய ஆதரவை பெற்று அந்த தேர்தலிலே குறிப்பாக அவர்கள் களமிறங்கினார்கள். அவர்கள் மேடையிலே ஏறி குறிப்பாக பேச்சுக்களை நடத்தினார்கள்.
ඒ අය
அவர்களுடைய அடிப்படை கொள்கையாக அல்லது பிரச்சாரமாக இருந்தது வறுமை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு பிரச்சாரம் தான் அவர்கள் மத்தியிலே அக்காலகட்டத்திலே காணப்பட்டது.
වේදිකාවට කතා කරනවා. ඒ හැබැයි එතන කතා කරන්නේ යම්කිසි ආකාරයකට සමසමාජ පක්ෂයේ උදව් කරන්නේ දුප්පත් අයගේ දුප්පත්කම නැති කිරීම සහ විශේෂයෙන් අහිංසක ජන කොටස් වල ප්‍රශ්න සම්බන්ධයෙන්.
ஆனால் உங்களுக்கு தெரியும், தற்போதைய காலகட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஜாத்திக ஹெல உறுமய என்ற கட்சி இரண்டு மாதத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக அவர்கள் பதிவு செய்யப்படுகின்றார்கள்.
අන්න ඒ නිසා ඒ අධිවරණ වහන්සේලා භික්ෂූන් වහන්සේලා දේශපාලනයට මැදිහත් වෙනවා.
குறிப்பாக அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் கடந்த ஒரு தேர்தல் ஒன்றிலே அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்கின்றார்கள்.
එතකොට ඒ අය අතරින් දොළොස් දෙනෙක් හෝ දහතුන් දෙනෙක් පාර්ලිමේන්තුවට යනවා භික්ෂුන් වහන්සේලා.
பனிரெண்டு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக அவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள்.
ආගම කියන්නේ හැම වෙලේම දේශපාලනයත් එක්ක ඉතාම තදින් බැඳී තියෙන දෙයක්.
எனவே மதம் என்பது உங்களுக்கு தெரியும் அரசியலோடு பின்னி பிணைந்ததாக காணப்படுகின்றது.
මොකද හේතුව වෙන්නේ
அரசியல்வாதிகள் இதனை உங்களுக்கு தெரியும் இந்த மதத்தின் போர்வையில் அரசியல் செய்கின்ற விடயத்தை சூட்சகமான முறையிலே பயன்படுத்துகின்றார்கள்.
දේශපාලඥයින්ට හැකියාව තියෙනවා බොහොම සංවේදී කාරණයක් නිසා ඒ තුලින් මිනිසුන්ගේ කැමැත්ත ලබා ගැනීම හෝ තවත් දේශපාලන පක්ෂයකට අකමැත්තක් මිනිස්සු තුළ ජනිත කරන්න.
தற்காலத்து தற்போதைய தேர்தல் முறைமையானது எங்களுக்கு பொருத்தமுடையதாக இருக்கிறதா?
මැතිවරණ ක්‍රමය ගත්තම ඒකේ විශාල අඩුපාඩු තියෙනවා. ඒක නිසා දීර්ඝ කාලීනව මැතිවරණ ක්‍රමය සහ මැතිවරණ නීතිය කියන දෙකම වෙනස් වෙන්න ඕන කියන අදහස තියෙනවා.
தேர்தல் முறைமை நான் குறித்து நாங்கள் கதைக்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும் இது பல நீண்ட காலமாக பல குறைபாடுகளுடன் நிலவுகின்ற ஒரு முறைதான் இலங்கையிலே காணப்படுகின்றது.
එතකොට මැතිවරණ ක්‍රමය ගත්තොත්
நீண்ட காலமாக குறிப்பிடக்கூடிய விடயம் தேர்தல் முறைமை மாற்றத்துக்கு உட்பட வேண்டும் என்ற அந்த கருத்து நிலவுகின்றது.
අපි දන්නවා ඡන්ද භාවිතය පිළිබඳව සමහර යම් යම් ජන කොටස් වලට ඡන්ද භාවිතා කිරීමේ හැකියාව ප්‍රායෝගිකව නැහැ.
உங்களுக்கு தெரியும் வாக்களித்தல் தொடர்பில் உண்மையிலே பல பிரயோக ரீதியான பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அரச உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் இந்த தபால் மூல வாக்களிப்பு அல்லது அஞ்சல் மூல வாக்களிப்பு வழங்கப்படுவது கிடையாது.
උදාහරණයක් විදිහට ගත්තොත් රජයේ සේවකයින්ට වුණත් හැම දෙනාටම
காரணம், தேர்தல் கடமைகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கு மாத்திரம்தான் அந்த வாய்ப்பு வழங்கப்படுகின்றதாம்.
තැපැල් ඡන්ද හිමි වෙන්නේ නැහැ.
அதே போன்று அத்திய அத்தியாவசிய சேவைகள் என்று நாங்கள் குறிப்பிடுகின்ற சில சேவைகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு இந்த அஞ்சல் மூல வாக்களிப்பு வழங்கப்படுவது கிடையாதாம்.
ඡන්ද දෙන්න යන අයට විතරයි ඒක ලැබෙන්නේ. එතකොට සමහර අවස්ථාවලදී
வைத்தியர்கள், தாதிமார்கள், அதே போன்று வைத்தியசாலை பணிக்குழாத்தினருக்கும் அதே போன்று தனியார் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படுவது கிடையாது.
අත්‍යවශ්‍ය සේවාවල නිරත වන වෛද්‍යවරු, හෙදියන්, රෝහල් කාර්ය මණ්ඩල මේ වගේ අයට ඡන්ද බලය ඡන්දය භාවිතා කරන්න තියෙන අවස්ථාව මගහැරලා යනවා.
முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள் அல்லது இந்த ஆடை கை தொழிற்சாலைகளிலே கடமையாற்றுகின்ற அல்லது பணிக்கு அமர்த்தப்படுகின்ற அவர்கள் நீண்ட தொலைதூர பிரதேசங்களில் இருந்து அவர்கள் பணியாற்றுகின்றார்கள்.
ඒ වගේම අපි පෞද්ගලික අංශය ගත්තොත් පෞද්ගලික අංශයේ නිවාඩු දෙන්න ක්‍රමවේදයක් තිබුණට ප්‍රායෝගිකව ඒක ක්‍රියාත්මක වෙන්නේ නැති අවස්ථා තියෙනවා.
அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுவது கிடையாது. பொது பயணிகள் போக்குவரத்து துறை, அதே போன்று நாட்டாமை அல்லது இந்த உழைக்கும் வர்க்கத்தினருக்கு, அதே போன்று வெளிநாடுகளிலே இடம்பெயர்ந்து பணியிலே ஈடுபடுகின்றவர்கள் அல்லது எங்களுடைய வெளிநாட்டு தொழிலாளர் வெளிநாடுகளிலே அதாவது இடம்பெயர்ந்து தொழிலாளர்களாக கடமையாற்றுகின்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுவது கிடையாது.
ඔය ආයෝජන ප්‍රවර්ධන කලාපවල වගේ බීහාරවල විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා දුර බැහැර ඉන්න. එතකොට ඒ අයට සමහර අවස්ථාවලදී ඒ ඡන්ද භාවිතයේ තියෙන හිමිකම නැතුව යනවා. තවත් උදාහරණයක් ගත්තොත් මගී ප්‍රවාහන සේවාව.
அவர்களுக்கு நிச்சயமாக முன்கூட்டியே இந்த வாக்களிக்கக்கூடிய முறைமை ஒன்று வழங்கப்படல் வேண்டும் என்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ඒ වල වැඩ කරන අය. ඊළඟට නාට්‍යාමිලා වගේ කට්ටිය, මොකද ඡන්දය මැතිවරණයක් පැවැත්වුණා කියලා එදිනෙදා කටයුතු නතර වෙන්නේ නැහැ.
அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் பெண்கள் அதே போன்று இளைஞர் இவர்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது உங்களுக்கு கீழ் மட்டத்திலே தான் அடிமட்டத்திலே தான் காணப்படுகின்றது.
එතකොට මේ අයගේ ඡන්ද භාවිතය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා.
ஆனால் அது மேல் மட்டங்களுடைய பிரதிநிதித்துவம் காணப்படுவது கிடையாது.
අනිත් කාරණය විදේශගත ලාංකිකයෝ විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා.
எனவே கோட்டா அல்லது உங்களுக்கு தெரியும் பங்கு முறைமை ஒன்று ஏற்படுத்தப்படல் வேண்டும்.
ඒ අයට ඡන්ද භාවිතා කරන්න අවස්ථාවක් නැහැ.
விசேட தேவையுடையவர்களும் அதில் உள்வாங்கப்பட வேண்டும்.
මෙන්න මේ කියන කාරණාත් එක්ක දීර්ඝ කාලීනව ඉල්ලීම් තියෙනවා මේ ඡන්ද ක්‍රමය වෙනස් වෙන්න ඕන කියලා.
விசேட தேவையுடையவர்களுக்கு தற்பொழுது உங்களுக்கு தெரியும் இந்த இயலாமையுடைய நபர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். நான் அந்த வசனத்தை தெரிவிக்க விரும்பவில்லை.
ඒක මමත් පෞද්ගලිකව විශ්වාස කරනවා හැම කෙනෙකුටම ඒ අයිතිය තියෙන්න ඕන කියලා.
விசேட தேவையுடையவர்கள் என்ற வசனத்தை நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போன்று உங்களுக்கு தெரியும் இந்த இடம்பெயர் தொடர்பா இடம்பெயர்வு தொடர்பான பாலின தொடர்புகளை பேணக்கூடியவர் இருக்கின்றார்கள்.
අනිත් පැත්තෙන් අපි තව කාරණා දෙකක් මට මතක් වෙනවා තියෙනවා මේක ගැන.
அவர்களுக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். உள்ளூராட்சி அதிகார சபைகள், அதே போன்று மாகாண சபை, பாராளுமன்றத்திலே இவர்களுடைய பிரதிநிதித்துவம் சரியான முறையிலே ஊர்ஜிதப்படுத்தப்பட வேண்டும்.
ස්ත්‍රීන් සහ තරුණයින් සම්බන්ධයෙන් තියෙන නියෝජනය. මේ නියෝජනය හැමදාම අඩුයි. එතකොට
வேட்பு மனுக்களின் பொழுது உங்களுக்கு தெரியும் கட்சிகள் குறிப்பாக அந்த பங்கு அவர்களுக்குரிய பங்கை கட்டாயமாக வழங்கப்படுதல் வேண்டும்.
ප්‍රශ්න තියෙන්නේ මේ අය බිම් මට්ටමේ දේශපාලනයේ නිරත වුණාට නියෝජනයේදී මේ අයට අවස්ථාවක් හම්බෙන්නේ නැහැ.
வாக்குகள் மூலமாக நாங்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்றோம்.
මොකද මැතිවරණය එන්නේ එක්ක පංගු ක්‍රමයෙන්
ஆனால் உங்களுக்கு தெரியும் அவர்களை கேள்விக்குட்படுத்துகின்ற அல்லது விசாரணைக்குட்படுத்துகின்ற மீள அழைக்கின்ற உரிமை காணப்படவில்லை.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ පවරන අධිකරණයේ පවරන නඩුවකින් වැරදිකාරයෙක් වුණොත් අන්න ඡන්ද පිරිස කරා ඒ අයව ඉවත් කරන අවස්ථාව තියෙනවා.
ஆனால் உங்களுக்கு தெரியும் இரண்டு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஒன்று உங்களுக்கு தெரியும், நம்பிக்கையில்லா பிரேரணை. அதே போன்று நீதிமன்றத்தில் தொடுக்கப்படுகின்ற ஒரு வழக்கு மூலம்தான் அவர்களை நாங்கள் கேள்விக்குட்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும், ஐக்கிய அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளிலே அந்த மக்கள் பிரதிநிதிகள் தவறளிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களை மீள விசாரிக்கின்ற, மீள வரவழைக்கின்ற அந்த உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக மக்களுக்கு அவர் குறிப்பிட்டார்.
මේක හරි ක්‍රියාකාරී බැලුවහම හරිම අපහසු කාරණා දෙකක්. එතකොට මේ රටවල් වල තියෙනවා වගේ යු එස් ඒ, ස්විට්සර්ලන්ඩ් මේ වගේ රටවල් වල තියෙනවා ආපසු කැඳවීමේ බලය, රිකෝල්. මේ බලය ජනතාවට තියෙන්න ඕනේ. එහෙම නැති වුණාම තමයි මිනිස්සු ජනතා නියෝජිතයන්ට විරුද්ධව පාරට බහින්න උත්සාහ කරන්නේ.
தற்போதைய அரசியல் கலாசாரத்தை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டுமா? இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
සංස්කෘතිය කියලා කියන්නේ පරම්පරාවෙන් ඊළඟ පරම්පරාවට අරන් යන දෙයක්.
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் கலாசார முறைமை உண்மையிலே மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட விடயமாக இருக்கின்றது.
එතකොට එතන සියලුම දේවල් සිරිත් විරිත් අපි ක්‍රියාත්මක වෙන ආකාරය, ගෞරව කරන ආකාරය මේ සියල්ලක්ම සංස්කෘතියට අදාළයි.
உங்களுக்கு தெரியும், இந்த அரசியல் கலாசாரம் என்ற விடயம் பரம்பரை பரம்பரையாக கடத்தப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது.
දේශපාලන සංස්කෘතිය ගත්තහම දේශපාලන ක්‍රමයක්, නීති රීති, ආයතන පද්ධති, අපි හැසිරෙන විදිය, ඡන්ද පත්තක්, නියෝජිතයන් සහ පුරවැසියන් අතර තියෙන සම්බන්ධය මේ සියල්ලක්ම අදාළයි.
குறிப்பாக குறிப்பாக மன்ன மனப்பாங்குகள், மன எழுச்சிகள் இவை யாவும் ஒன்றோடொன்று தொடர்பு பட்டதாக இருக்கின்றது. அரசியலை பொறுத்தவரையில், அரசியல் கலாசாரத்தை பொறுத்தவரையில் சட்டம், நிறுவனங்கள், அதே போன்று பிரதிநிதிகள், பிரஜைகளுக்கு இடையிலான தொடர்பு என்ற விடயம் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது.
එතකොට අපේ දේශපාලන සංස්කෘතිය තියෙන්නේ නොවිය යුතු තත්ත්වයක ඉවෙන්චුවලි.
எங்களுடைய அரசியல் கலாசாரத்திலே நாங்கள் அரசியல் எழுத்தறிவை நோக்கினால் அது உயர்ந்த பட்சம் இருக்கின்றது.
එතකොට
ஆனால் அரசியல் அந்த கலாசாரம் பிழையான முறையிலே பயன்படுத்தப்படுகின்றது அல்லது கையாளப்படுகின்றது.
හේතුව අපේ දේශපාලන සාක්ෂරතාවය අතින් ඉහළ මට්ටමක ඉන්නවා.
பிரஜைகள் அனைவரும் சமமே, அனைவருக்கும் சம உரிமை வழங்கப்படல் வேண்டும்.
නමුත් අපේ සංස්කෘතිය අතින් දේශපාලන සංස්කෘතිය අපි වැරදි විදිහට භාවිතා කරනවා කියන එක තමයි වදහා තියෙන්නේ.
பிரஜைகளிலே முதலாம் தர பிரஜைகள், இரண்டாம் தர பிரஜைகள் அல்லது தமிழ், முஸ்லிம் அல்லது சிங்களம் என்ற அடிப்படையில் வேறுபாடு காணப்பட முடியாது.
උදාහරණයක් විදිහට අපි කිව්වොත්
அனைவருக்கும் சம உரிமை வழங்கப்படல் வேண்டும். அதே போன்று நிறுவனங்கள் மூலமாக வழங்கப்படுகின்ற சேவைகள் கூட எந்த விதமான வித்தியாசமின்றி, வேறுபாடின்றி அனைவருக்கும் சம அடிப்படையிலே வழங்கப்படல் வேண்டும்.
පුරවැසියෝ කොටස් විදිහට වෙන් වෙන්න බෑ. ඉහළ දේශපාලන සංස්කෘතියක් තියෙන සමාජවල ශ්‍රී ලාංකිකයෝ නිසා සමාජයට දෙදහස් නවයෙන් පස්සේ දකින්න ටිකක් අඩුයි.
உங்களுக்கு தெரியும், தற்போது இந்த பண பொருளாதாரம் காரணமாக மனிதர்களை வேறுபடுத்தி பார்க்கின்ற சூழல் காணப்படுகின்றது.
එහෙම නැත්නම් සාමාන්‍යයෙන් පොලිසියට වීමකට වුණත් අපි දන්නවා දහඅට ගන්න එක මරා ගන්න එක පිළිගන්න සරල දෙයක් බවට පත් වෙලා තියෙනවා.
வீதி சட்டங்களையும் யார் மீறினாலும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். பிராடோலி செல்லுகின்றவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், சட்டம் அந்த இடத்தில் ஏற்புடையதாக அல்ல. அதே போன்று முச்சக்கர வண்டி, அதே போன்று சாதாரணமாக செல்லுகின்ற மோட்டார் சைக்கிளில் செல்லக்கூடியவர்களுக்கு சட்டம் அங்கே நிலைநாட்டப்படுகின்றது.
හැබැයි මම පුංචි කාලේ මගේ ගමේ හොරකම් කියන ආපු කෙනෙක්.
இது உண்மையிலே மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நான் சிறு வயதிலிருந்தே ஒரு கிராமத்திலிருந்து பிறந்தவன், பிறந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே கிராமத்தில் இருந்த மனப்பாங்கு, அந்த தொடர்பு, பின்னி பிணைந்த தொடர்பு உங்களுக்கு தெரியும்.
මගේ ගෙදර ගත්තාම සාමාන්‍යයෙන් සම්පූර්ණ ගමක් කිලෝමීටර් හතරක ප්‍රදේශයකට අනිවාර්ය රාත්‍රී කතාවක්වත් දාන්න නැති සංස්කෘතියක් තිබිච්ච මම සාප ඒ සාප විදිහට පෞද්ගලික වෙලා තියෙනවා.
இரண்டு மூன்று கிலோமீட்டருக்கு எந்த விதமான சத்தங்கள் கேட்காது கிராமங்களில். அவ்வாறான ஒரு அமைதியான நிலவரம் தான் காணப்பட்டது. அந்த நிலவரத்தை நாங்கள் ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். அதன் மூலம் தான் உண்மையிலே ஒரு அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்படுத்த முடியும்.
මහජනයාට කිසි ආකාරයකට තියෙනවා. දැන් නම් ටිකක් අඩුයි. එතකොට මෙන්න මේ තියෙන දේවල්, ඒ අයහපත් දේවල් ඉවත් වෙන්න ඕනේ. අපි පුරවැසියන් විසින් මේ සඳහා යම් යම් ක්‍රියාමාර්ග ගත යුතු වෙනවා.